இன்றைக்கி நம்ம ragi puttu எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ என்னென்ன வேண்டுன்றதை சொல்கிறேன். இந்த ராகி மாவு வந்து 3/4 கப் எடுத்திருக்கேன். ராகி மாவு வந்து புட்டு மாவு எடுக்கலை, ராகி மாவே சும்மா ஆர்டினரி மாவு தான் எடுத்திருக்கேன். இது வந்து வெல்லமும் கருப்பட்டியும் ஒரு 1/4 கப் எடுத்துக்கோங்க. நீங்கள் சீனி எடுத்தாலும் 1/4 கப் எடுத்துக்கோங்க. அதை நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருங்க. இது ஒரு தேங்காய் துருவல் ஒரு 1/4 கப் எடுத்திருக்கேன். பட்டர் ஒரு பட்டர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் தூள் ஒரு சின்ன ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் பட்டருக்கு பதிலாக நெய் எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நீங்கள் எண்ணெயோ நெய்யோலாம் இப்போ ஊற்ற வேண்டாம். வெறும் சட்டியில் போட்டு ராகி மாவை நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை குறைச்சி வச்சு வறுத்துக்கோங்க. வாசம் வர்ற வரைக்கும் வறுக்கணும். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடியில் கருகிராமல். ஒரு 3 நிமிஷம் எடுக்கும். 3 நிமிஷம் 4 நிமிஷம் எடுக்கும். இது நீங்கள் வறுக்காமல் பண்ண முடியாது. இதை வறுத்தா தான் புட்டு நல்லா சாஃப்டாக வரும். வறுக்காமல் பண்ண முடியாது. இப்போ இடியப்ப மாவு எல்லாமே வறுத்து தான் வைக்கிறாங்க. இது மாதிரி நீங்கள் கம்பு மாவில் கூட பண்ணலாம். இப்போ மாவு நல்லா வறுத்தாச்சு. இந்த ஏலக்காய் தூளையும் அதில் போட்டுக்குவோம். இந்த பட்டரை பிரித்து அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் உருகிரும் சூடுக்கு. இப்போ மாவு கிளறதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி கொதிக்க வைங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ அந்த தண்ணியை மாவில் ஊற்றி கிளறுவோம். இப்போ இந்த மாதிரி கரண்டி காம்பு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, மொத்தமாக ஊற்றிடாதீங்க. மாவு வந்து வர வரன்னு இருக்கக்கூடாது. எல்லா மாவும் ஈரப்பதமாக இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. மாவு எல்லாத்துலேயும் ஈரப்பதம் இருக்குது. ஈரப்பதம் இல்லாமல் மாவு வர மாவு அங்கங்கே இந்த வர மாவு அப்படி இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா புட்டு வந்து வர வரன்னு வந்துடும். எப்படி புட்டு கரெக்டாக இருக்குன்னு அப்படி பிடிச்சி விட்டு பார்க்கணும். பிடிச்சிட்டு பார்த்தா அது கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். இல்லை இப்படி ஊற்று விட்டால் உதிர்ந்து போகணும். இதுதான் கரெக்டு பக்குவம். இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய ஓட்டையாக இருக்க சலடை எடுத்துக்கோங்க. அதில் இந்த புட்டு மாவை கொட்டிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க புட்டு மாவை கொட்டிக்கலாம்.
அது ஈரம் இருக்கிறதுனால கைனால் அப்படி எடுத்து விட்டிங்கன்னா தான் அது அடியில் விழும். அதனால் அப்படி கைனால் கொஞ்சம் கொஞ்சமாக சரட்டு விட்டிங்கன்னா கீழே விழுந்துடும். நம்ம இந்த மாதிரி சல்லடையில் சலிக்காமல் சும்மா எடுத்து போட்டோம்னா அதெல்லாம் பெருசு பெருசாக விழும். புட்டு வந்து இந்த பெருசு பெருசாக இருக்கும். இந்த மாதிரி சல்லடையில் பண்ணிட்டோம்னா ஈவனாக ஒரே மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சல்லடை யூஸ் பண்ணுறது. இப்போ இதை ஆவியில் வச்சு அவிச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் நல்லா ஆவி வந்துருச்சு. ஆவி வந்ததுக்கப்புறம் தான் வேக வைக்கணும். ஆவி வரங்காட்டியும் தண்ணி ஊற்றி வச்சோன்னே வேக வைக்காதீங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு வேகட்டும். அடுப்பு கூடவே இருக்கட்டும். இது இப்போ 5 நிமிஷமாக வெந்துக்கிட்டு இருக்கு. வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. கையில் ஒட்டலை பாருங்கள். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த வெல்லத்தை ரெடி பண்ணலாம். நீங்கள் சீனி எடுத்திருந்தீங்கன்னா சீனியை மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை எல்லாம் கரைய வைக்கிறதுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். இவ்வளோ ஊற்றினா போதும். ஏன்னா வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் தண்ணி இன்னும் கொஞ்சம் வரும். இதுக்கப்புறம் ஊற்றாதீங்க. நீங்கள் சீனி வச்சுருந்தா அந்த மாதிரி காய்ச்சலாம் தேவையில்லை. அரைச்சி வச்சுட்டு வெந்த புட்டில் தூவி விட்டிங்கன்னா போதும். இது வெல்லத்தை கண்டு காய்ச்ச போகிறேன். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா காய்ச்சியாச்சு. நல்லா கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டி இதில் ஊற்றிருப்போம். நீங்கள் சீனி வச்சுருந்தீங்கன்னா சீனி இப்போ போட்டுடலாம். இப்போ ஈரப்பதம் கூட இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா போதும். அந்த வெள்ளை தண்ணியெல்லாம் இந்த கேப்ப மாவு ராகி மாவை வந்து இஞ்சிரும். அப்புறம் உதிரியாக வந்துடும். தேங்காய் பூ போட்டுக்குவோம். நீங்கள் வந்து ஃபுல்லாக கருப்பட்டி கூட சேர்க்கலாம் வெல்லத்துக்கு பதிலாக. இது ஒரு 10 நிமிஷம் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் உதிரியாயிரும். அதுக்கப்புறம் சர்வ் பண்ணலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், புட்டு நல்லா உதிரியாக வந்துருச்சு. அந்த வெள்ளத்தோட வெள்ளை தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சிருச்சு புட்டு.
நீங்கள் வந்து கடையில் ரெடிமேட் புட்டு மாவு விற்கிது, அந்த மாவு வாங்கினீங்கன்னா வறுக்கணுன்றது இல்லை, ஏன்னா அது வறுத்தே தான் வச்சுருப்பாங்க. இந்த ராகி மாவு வந்து வறுக்காத மாவு, தோசை எல்லாத்துக்கும் எடுத்துக்கிற மாவு இந்த மாவு. அதனால் இதை நான் வறுத்தேன். நீங்கள் வந்து புட்டு மாவு வாங்கினீங்கன்னா வறுக்காமல் இதே மாதிரி இதே மெத்தடில் பண்ணிடலாம், வறுக்க மட்டும் வேண்டாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.